ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், திரும்ப கொடுக்கவும். திருடரும் பொருளாசைக்காரரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 10வது வசனம். பால் கில்மோர் என்பவரின் மோட்டார் பைக்கை யாரோ திருடிச் சென்று விட்டனர். எனவே அதை குறித்து காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்தார். பல மாதங்கள் கழித்து காவல்துறை அதிகாரி ஒருவர் பைக்கை கண்டுபிடித்து விட்டதாக கூறி அவரிடம் ஒப்படைத்தார். பைக்கில் எந்தவித சேதமும் இல்லை, எந்த பகுதியும் காணாமல் போகவும் இல்லை. பைக்குடன் சேர்ந்து கடிதம் ஒன்றும் $10 திருடன் கொடுத்ததாக பால் கில்மோரிடம் கொடுக்கப்பட்டது. காவல்துறையினர் ரோந்து செல்லும் பொழுது இந்த திருடனை பைக்குடன் பிடித்திருக்கின்றனர். அப்பொழுது அந்த திருடன் ஒரு காகிதம் ஒன்றையும் பேனாவையும் வாங்கி மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதி ஏற்கனவே திருடும் பொழுது உடைத்த பூட்டிற்காக $10 கொடுத்து அனுப்பியிருந்தான். அந்த கடிதத்தின் மொழிபெயர்ப்பு பின்வருமாறு: சாம்பலும் சிகப்பு நிறமான மோட்டார் பைக் சொந்தக்காரருக்கு, எனக்கு 2 ஆண்டுகளாக சரியான வேலை கிடையாது. அவ்வப்பொழுது போதை வஸ்துவும் உபயோகித்துக் கொண்டிருந்தேன். என்னை யாராவது பிடிக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தேன். கடைசியில் போர்ட்லாந்து காவல்துறையினர் என்னை பிடித்து விட்டனர். அதற்காக அந்த காவல்துறையினருக்கு நன்றியுடையவனாக இருக்கிறேன். இந்த பைக்கை திருடினதிலிருந்து சில மாதங்களாக மனதளவில் பாதிப்புக்கு உள்ளானேன். இப்படி செய்ததற்காக மிகவும் வருந்துகிறேன். இதனால் என்னையே எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய மன்னிப்பு கடிதத்துடன் $10 இணைத்துள்ளேன். இது உங்களுடைய பைக்கின் பூட்டை உடைத்ததற்கான பணமாகும். இதை வைத்து புது பூட்டு வாங்கிக் கொள்ளவும். உங்களுடைய பைக்கை திருடினதற்காக மிகவும் வருந்துகிறேன். என்னை மன்னித்து விடுவீர்கள் என நம்புகிறேன். எனக்காக ஜெபிப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். இப்படிக்கு என்று அவனுடைய பெயரை எழுதியிருந்தான். காவல்துறையினர் பைக்கை கொண்டு வந்து ஒப்படைத்ததும் அத்துடன் திருடனின் மன்னிப்பு கடிதமும் பணமும் வந்தது மிகுந்த ஆச்சரியத்தை பால் கில்மோருக்கு ஏற்படுத்தியது. திருடினவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டாலும் அதற்கு பல சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கவும், நான் என்ன பெரிதாக திருடிவிட்டேன் என்று தனது திருட்டை நியாயப்படுத்தவுமே முயற்சிக்கின்றனர். நீங்கள் ஏதாவது திருடியிருந்தால் எவரும் உங்களை கண்டுபிடிக்கும் முன்னர் நீங்களாக முன்வந்து சகேயு போன்று நடந்து கொள்வதுதான் நல்லது. வெட்கப்படாதீர்கள். சகேயு போன்று இயேசுவை சந்திக்க முயற்சி செய்யுங்கள். இயேசு உங்கள் வாழ்க்கையில் புகுந்து விட்டால் அந்த அற்புதம் உடனே நிகழும். திருடினதை இலகுவாக திரும்ப கொடுத்து விடலாம். ஆசீர்வாதமில்லாத திருட்டுப் பொருள் நம் வீட்டில் ஏன் இருக்க வேண்டும்? சமாதானத்தை நாம் ஏன் இழந்து தவிக்க வேண்டும்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.